உயரமான உருவமும் கருத்த உடலும் அடர்ந்த மீசையும் உருட்டிய விழிகளும் சிவந்த உதடும் ஓங்கிய அருவாளும் குதிரை வாகனமும் கொண்டு குலை நடுங்கும் தோற்றம் கொண்டவர்தான் கருப்பசாமி எனும் காவல் தெய்வம்.
அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குதே மகாலிங்கம் மாளியப்பாற கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
நம்பியவருக்கு காவலராகவும் எதிர்ப்பவர்களுக்கு எமனாகவும் இருக்கும் கருப்பர் பரமசிவம் அம்சம் என்றும் பத்ரகாளி அம்சம் என்றும் மக்கள் போற்றி வணங்கப்படுவர். கருப்பன் அமர்ந்த இடத்தைக் கொண்டு சங்கிலி கருப்பன், கருப்பனார் சாமி, குலக்கருப்பனார், பதினெட்டாம் படியான், சின்ன கருப்பசாமி, பெரிய கருப்பசாமி, மீனமலை கருப்பசாமி, முன்னோடை கருப்பசாமி, நொண்டி கருப்பசாமி, ஒண்டி கருப்பசாமி என கருப்பசாமி பல பெயர்களால் அழைக்கப்படும் நிலையில் அவர் மனிதர்களை மட்டுமல்ல சகல உயிர்களையும் காத்து நிற்கிறார். ராமாயண கதையில் வால்மீகி முனிவர் தம் தவ வலிமையால் தர்பை புல்லில் இருந்து உருவாக்கப்பட்ட லவன் என்ற சிறுவன் யாகத்தீயில் கருகிய போது ராமனால் கருப்பா வா என்று அழைக்கப்பட்டு தோன்றியவர்தான் கருப்பசாமி. வேலூர் மாவட்டம் ஆற்காடு சாலையில் முப்பது பெட்டி என்ற இடத்தில் அமைந்துள்ள இந்த தோப்பு கருப்பர் சுவாமி கோவிலுக்கு செல்பவர்களின் மரண பயம் முற்றிலும் நீங்குவதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். கோவிலின் நுழைவு வாயிலில் இரு வெள்ளை குதிரைகளுக்கு நடுவில் ஆக்ரோஷத்துடன் நிற்கிறார் கருப்பண்ணசாமி. ஆலயத்தின் உள்ளே சாலை ஓரமாக பதினெட்டு படிகளுக்கு மேலே முப்பத்தி ஆறு அடி உயரத்தில் வலது கரத்தில் நீண்ட கூர்மையான அரிவாளோடும் இடது கரத்தில் எதிரிகளை சிதறடிக்கும் கதை எனும் ஆயுதத்தை எருமையின் தலையில் வைத்தபடியும் ஐந்து தலை நாகத்தை ஆபரணமாக சூட்டிக்கொண்டு பிரம்மாண்ட உருவமாக காணப்படுகிறார். சுற்றிலும் உயர்ந்து வளர்ந்த மரங்களும் பச்சை செடி கொடிகளும் படர்ந்து இருக்கும் இந்த தோப்பு கருப்பண்ண சுவாமி கோவிலில் சட்டைநாதர், கமலமுனி, பச்சைமுனி, தன்வந்திரி, இடைக்காடர், போகர், அகத்தியர் போன்ற பதினெட்டு சித்தர்களின் சிலைகள் பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொல்வது போல அமைந்திருக்கிறது. வேறு எங்கும் காண முடியாதபடி சிவலிங்கத்திற்கும் அதன் அருகில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கருப்பணசாமி சிலைக்கும் ஒரு பக்கம் மஞ்சளும் மறுபக்கம் குங்கும அபிஷேகமும் நடக்கிறது. இந்த அபிஷேகத்தை காண ஆயிரக்கணக்கான கருப்பசாமி பக்தர்கள் தவமிருந்து காத்து கிடக்கும் காட்சிகளை அங்கே காணலாம். இந்த பிரதான சிவலிங்கத்தை சுற்றி எட்டு திசைகளிலும் எட்டு சிவலிங்கங்கள் அமைக்கப்பட்டு ஆராதனைகள் செய்யப்பட்டு வருவதோடு இக்கோவிலில் துணை வைத்தரும் வாயு புத்திரனாகிய ஆஞ்சநேயரின் சிலை அமைந்துள்ளது. அதன் அருகில் சுவாமியின் திருவடிகள் அமைக்கப்பட்டு பக்தர்கள் பாத தரிசனம் செய்து வருகின்றனர்.
லட்ச அர்ச்சனை வருஷத்துக்கு ஒரு முறை லட்ச அர்ச்சனை என்று சொல்லக்கூடிய ஜனவரி ஒன்றுக்கு லட்ச அர்ச்சனை நிகழ்வானது வெகு சிறப்பாக பண்ணுவோம். அன்னைக்கு மலர்கள் கொண்டு சுவாமிக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சுவாமியினுடைய வருஷ பிறப்பா சுவாமி பிரதிஷ்டை பண்ண அந்த நாள்ல இருந்து பிப்ரவரி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த நாளில் சுவாமிக்கு கடா வெட்டி அன்னதானம் போடுறது ஒரு. சித்திரை ஒன்றுக்கு வந்து ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேகம் விசேஷம். சித்ரா பௌர்ணமிக்கு தீமிதி திருவிழா. அதுபோல் அவங்களுக்கு ஒரு பிடி காசு கொடுக்கறது ஆலயத்தினுடைய மற்றொரு சிறப்பு. கருப்புசாமிக்கே ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிடிக்காசு வழங்குற விழா தான் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்.
அமாவாசை பௌர்ணமி தினங்களில் இக்கோவிலில் நடைபெறும் பூஜையின் போது கருப்பன் உக்கிரத்துடன் மனித உருவில் குறி சொல்லும் நிகழ்வு நடப்பதால் பக்தர்கள் அன்றைய தினம் தங்கள் குறைகளை நீங்க குறிசொல் சம்பவத்தில் பங்கேற்கின்றனர். தோப்பு கருப்புசாமி ஆலயத்தில் தை மாதம் அமாவாசை அன்று கருப்பு சுவாமிக்கு சிறப்பு வேள்வி யாகம் மற்றும் ஊஞ்சல் சேவை நடைபெறும் போது பலரது மேனிகளில் சுடலைசாமி வருவதாகவும் சிலரது கண்களில் சுடலைசாமி குதிரையில் ஊர்வலமாக செல்வதையும் காண முடிவதாக கூறப்படுகிறது. இந்த தோப்பு கருப்பசாமி இப்பகுதி கிராம மக்களுக்கு குல தெய்வமாக விளங்கி வருவதோடு எந்த விபத்துகளும் துர்மரணங்களும் ஏற்படாமல் காத்து வருகிறார். துஷ்ட தேவதைகளில் இருந்தும் கஷ்ட நிலைகளில் இருந்தும் பக்தர்களை காத்து வரும் இந்த கருப்பசாமியின் உருவத்தை கண்டதுமே தீமைகள் விலகி நன்மைகள் பெருகும் என்கின்றனர் பலனடைந்த பக்தர்கள். உருவமாகவும் அருவமாகவும் பக்தர்களுக்கு கண்ணுக்கு தெரியும் இந்த காவல் தெய்வங்களை வணங்கி செல்வோருக்கு எந்த விபத்துகளும் நேர்வதில்லையாம். மக்களை காக்கும் இந்த மகா தெய்வத்தை வணங்கி வழிபடுவோம், மன துணிவோடு வாழ்வோம். மாலை முரசு செய்திகளுக்காக செய்தியாளர் சரத் மற்றும் ஒளிப்பதிவாளர் சீனிவாசனுடன் கலைமாமணி நந்தகுமார்.